ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மானந்தம். அவனவன் உபஜீவனம் செய்து ஜீவித்திருப்பதற்கு வேண்டியதான அவனவனுடைய சொந்த சொத்தை அவனவன் தானே திருடி நாசம் செய்கிறான். உலகத்தில் இருக்கிற சர்வ ஜீவிகளும் அவரவர் என்றென்றைக்கும் உபஜீவனம் செய்து ஜீவித்திருப்பதற்கு வேண்டியதான சொத்தை அவரவர் திருடி நாசம் செய்து கொண்டிருப்பதாலாகும் செத்து போகின்றதற்கு காரணமாகின்றது. அது எப்படியென்றால், இப்பொழுது உலகத்தில் இருக்கிற சர்வ ஜீவிகளும் நிரம்பவும் ஆக்கிரகம், அதாவது ஆசைப்படுகின்றதும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றதும் மைதுனத்திலாகும், அதாவது ஸ்திரீ புருஷ சேர்க்கைக்காகும். எனில் உலகத்தில் எவ்வித தொழில் செய்யும் பொழுதும் மனம் அதில் நில்லாமல் பின்னம் பின்னமாய், அதாவது விட்டு விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்திரீ புருஷ சேர்க்கை சமயத்தில் மனம் யாதொன்றிலும் செல்லாமல், அதாவது காதுகளால் கேட்டறிவதற்கோ, கண்களால் பார்த்தறிவதற்கோ, மூக்கினால் முகர்ந்தறிவதற்கோ, நாவினால் சுவைத்தறிவதற்கோ, தொக்கினால் அதாவது தோளினால் தொட்டறிவதற்கோ ஐந்து விதமாய் வெளியினுள் செல்லாமல் ஜீவனோடு சேர்ந்து தன்னுள்ளில் அடங்கி தன்னுள்ளில் கூடி மேலும் கீழுமாய் நடனம், அதாவது கதாகதம் செய்து, அதாவது கீழ்மேலாக சலித்து தன்னுடைய ஜீவசக்தி மேலே போய் பிரம்மரந்திரத்தில் இருக்கின்ற சுக்கிலத்தை தொடுகின்ற சமயம் உண்டாகின்ற நிலைமை இன்னதென்று விவரித்து சொல்ல யாருக்காகிலும் முடிவதுண்டா? முடிவதில்லை. அதாகும் பிரம்மானந்தம். எப்படியென்றால், பிரம்மம் என்பது சுக்கிலம். அந்த சுக்கிலமாயிருக்கின்ற பிரம்மத்தை ஜீவன் சென்று தொடுகிற சமயத்தில் மிகவும் சிறிய ஒரு நொடிப்பொழுது, அதாவது இமைப்பொழுதில் உள்ள நிலைமை, அதாவது கண் இமைகள் மூடி திறக்கிற சமயம் உள்ள நிலைமை என்ன விதத்திலென்று யாதொருவருக்கும் சொல்ல முடிவதில்லை. அதாகும் ஆனந்தம். இதற்காகும் ஆனந்தத்தில் இருந்து உற்பத்தி ஆகிறதென்றும், ஆனந்தத்தில் இருக்க வேண்டியதென்றும், ஆனந்தத்தில் லயிக்க வேண்டியதென்றும் சொல்ல காரணம்.
எனில் இப்பொழுது உலகத்தில் ஆனந்தத்தில் இருந்து உற்பத்தி ஆகின்றதல்லாமல் ஆனந்தத்தில் இருக்கவோ ஆனந்தத்தில் லயிக்கவோ செய்கிறதில்லை. காரணம், மேற்சொன்னது போல பிரம்மஸ்வரூபமாயிருக்கின்ற சுக்கிலத்தை திருடி நசிப்பிப்பதால் ஒன்றும் அறியாமல் அதோ கதியாய் நசித்துப் போவதாலாகும். பிரம்மானந்தம் தொடரும். ஆத்ம வணக்கம்.